ஆம், தமிழ் மரபில் ஒரு குழந்தை எந்த கிழமையில் வாரம் பிறக்கிறாள், பிறக்கிறான் என்பதைக் கொண்டு அந்த குழந்தையின் உயிரியல், மனநிலை, வாழ்க்கை சித்தி, நற்குணம் மற்றும் வன்குணம் போன்றவை கணிக்கப்படுகின்றன. கீழே ஒவ்வொரு கிழமைக்கும் ஏற்ப குழந்தைக்கு ஏற்படும் பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. திங்கள் சோமன், பிறப்பு குணம் எளிமை, கருணை, சிந்தனையாளர் பலன் நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கல்வி வளர்ச்சி, மெதுவாக ஆனால் உறுதியுடன் உயர்வார்கள். இறை பற்றி சந்திரனாதிக்கம், மன உறுதி மிகுந்தவர். செவ்வாய், செவ்வாய் கிரகம். குணம் துணிச்சல், கோபம், துணிவும் சண்டையும் பலன் இராணுவம், போலீஸ், விளையாட்டு போன்ற துறைகளில் முன்னேற்றம் வளர்ச்சி. விரைவாக உயர்வர், ஆனால் சவால்களும் அதிகம். இறை பற்றி செவ்வாய் கிரகம், சண்டையுணர்வு, சக்தி. புதன், புதன் கிரகம். குணம் புத்திசாலி, பேச்சுத்திறன், வணிக நயம் பலன் நல்ல கல்வி, கணக்கு, வணிகம், தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி, புத்திசாலித்தனத்தால் உயர்வர். இறைபற்றி. புதன் கல்வி, வாணிபம், புத்திசால். வியாழன் குரு குணம் ஞானம், மதச்சார்ந்த சிந்தனைகள், அறம் பலன் ஆசான், ஆலோசகர், துறவிகள், வழிகாட்டிகள் வளர்ச்சி, மற்றவர்களுக்கு உதவி செய்வதின் மூலம் உயர்வு. இறைபற்றி. குரு ஞானம், அறம், பக்தி. வெள்ளி, வெள்ளி கிரகம். குணம் அழகு, இசை, கலை, காதல் உணர்ச்சி பலன் கலைஞர், நடிகர், இசையமைப்பாளர், வாசகர் வளர்ச்சி, கலை வழியாக புகழ் மற்றும் செல்வம். இறை பற்றி. வெள்ளி அழகு, இன்பம், கலை. சனி, சனி பகவான். குணம் பொறுமை, கடின உழைப்பு, சோதனை பலன் மெதுவாக உயர்வு, ஆனால் நீடித்த வெற்றி வளர்ச்சி. துன்பங்கள் இருந்தாலும் கடைசியில் வெற்றி. இறை பற்றி. சனி நீதி, தண்டனை, பொறுமை. ஞாயிறு சூரியன் குணம் அதிகாரம், திமிர், ஆட்சி பண்பு பலன் அரசியல், நிர்வாகம், உயர்துறை வளர்ச்சி, பிறரை வழிநடத்தி வெற்றி பெறுவர். இறை பற்றி. சூரியன் ஆட்சி, புகழ், உரிமை.